It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
உனக்கு பொண்ணு பிறந்தா நீ தேடும்போது பெண்ணோட வாழ்க்கை முறையை மேலே இருக்கிற பையனா தேடுவியா, இல்லைன்னா கீழே உள்ள பையனா தேடுவியா? அழகுக்கு வந்து டெஃபினிஷனே கிடையாது. ஆக்சுவலாக அறிவு தான் அழகு. அழகு இருக்கும், அகங்காரம் இருக்கும், அதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்?
வணக்கம் மோகன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. ஃபஸ்ட்டில் தான் இருக்கு,
பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவுக்கு தயாராகிட்டீங்களா?
தயாராயாச்சு. பர்ஃபெக்ட் மேட்சுங்கிறது வந்து any match is perfect match.
அடடா,
இல்லாதவன் ஒரே ஒரு நாள் கூட வாழ முடியாது. தேர்ந்தெடுக்கும் போது அதுக்கான தீர்மானங்களை எடுத்துன்னு வரணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதான் நம்ம மேட்ச் அப்படின்னு புரிஞ்சிட்டாச்சுன்னா இந்த வாழ்க்கைங்கிற தேர் வந்து ரொம்பவும் சிறப்பாக ஓடும். இந்த சாய்ஸில் தான் எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயங்களை பற்றி நம்மள்கிட்ட எல்லாரும் வந்து பேசுறது, நம்ம அவங்களுக்கு சஜஷன்ஸ் கொடுக்கறது. பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பையனுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை எங்களுக்கும் ஒத்து போகிற மாதிரி, ரைட் ஓகே, நான் உங்களை பார்த்து தெரிஞ்சுட்டேன், உங்களுக்கு ஒத்து போகிற மாதிரி இப்போ எடுத்து கொடுக்கறதுக்கு மைண்ட் செட் வந்தாச்சு. பையனுக்கு இல்லை பெண்ணுக்கு என்ன பிடிக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? Can you ask him to come and meet me? அவங்கள வந்து என்னை பார்க்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியேட் பண்ணால் Kalyanamalai வரைக்கெல்லாம் வந்து அப்படின்லாம் ஆரம்பிப்பாங்க. அவங்களோட தேடுதல் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அவங்க they they need to spend time. அவங்க அதுக்குள்ளே உட்காந்து ஒர்க் பண்ணால் ஒண்டி தான் அவங்களுக்கான சாய்ஸ் அவங்க எடுக்க முடியுங்கிறத வந்து சொல்லிதான் புரிஞ்சுக்கிறாங்க. அந்த பையனை இல்லை அந்த பெண்ணை கொஞ்சம் ஒக்க பண்ணி சார் உன்னை பார்க்கணும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. வந்தால் வர வரைக்கும் ஹெசிடெண்ட்டாக வரக்கூடிய அந்த கேரக்டர்ஸு உள்ளே வந்த உடனே நம்மளோட ஜெல் ஆயிடுறாங்க. காரணம் ஒரே ஒரு காரணம் தான், நம்
நீங்களும் சின்னவருங்கிறது தான்.
நியாயமாக பேசணும். காரணம் ஒரே ஒரு காரணம் தான், அவங்கள பேச விட்டுட்டு பெற்றோர் வரும்போது நம்ம நிறையா சொல்கிறோம் அவங்களுக்கு, பெற்றோர் வந்து கேட்டுக்கிறாங்க. பிள்ளைங்க வரும்போது என்ன சொல்கிறோம்னா அவங்களோட சாய்ஸை பற்றி பேச விடுறோம். அவங்களுக்கு முதல்ல என்ன பிடிச்சிருக்குன்னா, நமக்கு வந்து அறிவுரை சொல்லாத ஒரு ஆளை பார்த்தோம் அப்படின்னு ஒரு பெரிய திருப்தி.
ம் ம்
அந்த திருப்தியே அவங்க லைஃப் ஸ்டைலில் பலவிதமான மாற்றங்களை கொண்டு வர முடியும். ஏன்னா வீட்டில் பாட்டி, தாத்தா, அப்பா, அம்மா எல்லாருமே உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமான்னு அவங்கள போட்டு குடஞ்சி உண்டு இல்லைன்னு பண்ணி வயசாகி போச்சுன்னு சொல்லி, தாத்தா போக கிடக்காருன்னு சொல்லி, இது மாதிரி விஷயங்களை சொல்லி சொல்லி நம்மள்கிட்ட வந்தவுடனே அவங்களுக்கு ஒரு ஈஸினஸ் கிடைக்குது. அப்புறம் வந்து they start believing us, then they start communicating with us. அப்போ தான் வந்து ரியாலிட்டி என்னங்கிறத சொல்கிறாங்க. சார் இது மாதிரி இருந்தால் பரவாயில்ல சார், நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி படிச்சிருக்கேன். இதை வந்து முதல்ல புரிஞ்சிக்கக்கூடிய ஆளாக இருந்தால் கூட போதும், அப்ரிஷியேட் பண்ண கூட அவசியம் இல்லை. இது வந்து பேசிக்காக மனசில் வாங்கக்கூடிய ஆளாக இருந்தால் கூட எனக்கு சரியாக இருக்கும். அது பெண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் ரெண்டு பேரோட விருப்பமும் அதான். ஆக்சுவலாக இல்லைன்னு சொல்ல முடியாது. அன்வான்ட் கண்டிஷன்ஸை போடுவாங்க. அந்த இடத்துல மாத்திரம் உள்ளே போந்து இப்போ இது வந்து தேடுதலில் சரியான நியாயம் இல்லை. தேடுதலில் நியாயம்ங்கிறது என்ன விஷயம்னா, என்ன தனக்கு ஒவ்வுமோ, எது தனக்கு சேருமோ, எந்த முகம் நம்ம விரும்புமோ, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அழகு மாத்திரம் இல்லை.
இல்லை மோகன் சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்.
சரி,
ஆனால் நான் கேட்குறது என்னென்னா, நியாயம் இல்லை அப்படிங்கிறதுல கோடு எந்த இடத்துல இருக்குது? ஏன்னா இப்போ நீங்கள் ச ரேண்டமாக சொல்கிறீங்க, எது தனக்கு ஒவ்வுமோ, எதுக்கு தனக்கு பொ பொருத்தமாக இருக்குமோன்னு. அவங்க நினைக்கிறாங்க அதுதான் தனக்கு பொருத்தம்னு. அதை நம்ம எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? அதுக்கு தான் நான் கேட்குறேன், எது நியாயம் இல்லாத கோரிக்கை இல்லை நியாயம் இல்லாத தேடல்னு எதை யோசிக்கிறீங்க நீங்கள்?
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும். ஒரு பையனோ பெண்ணோ வந்து உட்காரும்போது அவன் சொல்கிறான், இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல, நான் வந்து ஏற்கனவே well employed and well educated எல்லாம் இருக்குது, இருந்தாலுமே என்னை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலியாக வரணும். அதாவது அவனோட மனசுக்குள்ளே உள்ள விஷயம் என்னென்னா, கொஞ்சம் பணக்கார ஃபேமிலியிலேருந்து அந்த பெண் வரணும்னு எதிர்பார்க்குறான். அதே சமயம் அவன்கிட்ட சொல்கிறது, உனக்கு பொண்ணு பிறந்தா நீ தேடும்போது உன்னோட வசதி இல்லை உன் பெண்ணோட வாழ்க்கை முறையை மேலே இருக்கிற பெண் பையனாக தேடுவியா, இல்லைன்னா கீழே உள்ள பையனாக தேடுவியா? இல்லை சார், அதெல்லாம் வந்து அந்த சந்தர்ப்பத்தை பொறுத்து இருக்குது, அதனால எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு கேட்டால் we will also try to match. இல்லைன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி நல்ல பையன்தான் வேணும், என்னை விட வசதி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர் இல்லாமல் இல்லை, இருக்காங்க. ஆனால் தேடுதலில் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அது அதனால தான் சொல்கிறோம், காலதாமதம் சில விஷயங்கள்ல ஆகும். சொல்லப்போனால் ஒரு ஒரு அழகுன்னு வச்சா அழகுக்கு வந்து டிஃபினிஷனே கிடையாது. ஆக்சுவலாக அறிவு தான் அழகு, அறிவு தான் அழகு. நீங்கள் பார்க்க போனால் அழகு இருக்கும், அகங்காரம் இருக்கும், அதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அழகு இருக்கும், அறிவு இருக்கும், வின் பண்ணக்கூடிய நேச்சரில் இருக்கும். அதை வச்சுட்டு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது எதுக்கு வெறும் அழகை தேடணும்? மோரோவர், சரி நீ போய் ஒன்றும் கண்ணாடியில் பார்த்துட்டு வா, அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து உட்கார்றமோ இந்த அப்பா அம்மா தன் குழந்தை மிகப்பெரிய அழகில் இருக்காங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு வராங்க. ஆனால் அது எல்லா இடங்கள்லையும் உண்மை இல்லை. அதனால்தான் தேடுதலுக்கு ஒவ்வாத கண்டிஷன்ஸ் போடும்போது திருமணம் லேட்டாகிறதுங்கிறது வந்து அன்ரிட்டன் டாக்குமெண்ட். ஏன் முப்பது வயசாச்சு, ஏன் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு வரும்போது நம்ம ஆல்வேஸ் we tell them, இது இந்த சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்துங்க, உங்களால் டெஃபினட்டாக வின் பண்ண முடியும். சில பிஹேவியர் சில பெண்களுக்கு பிடிக்காது. அதில் ஆட்டிடியூடு வைஸ் டிஃபரன்சஸ் வரும்போது நீ வந்து படிக்கும்போது உள்ள ஆட்டிடியூட் தனியாக இருக்கட்டும், வேலை பார்க்கும்போது இருக்கிற ஆட்டிடியூட் தனியாக இருக்கட்டும், இல்லை நீ வந்து சமூகத்தில் பழகும்போது இருக்கிற ஆட்டிடியூட் தனியாக இருக்கட்டும், ஆனால் உன் ப்ரைவேட் லைஃப் அங்கே வரும்போது நீ ஒரு நல்ல மனுஷனாக மாத்திரம் இரு, ஒரு நல்ல கணவனாக மாத்திரம் இரு, இல்லை நல்ல சிறந்த மனைவியாக மாத்திரம் இரு. உங்களோட எந்த விதமான ஈகோவையும் கொண்டு அதுக்குள்ளே கொண்டு சொர்க்காதீங்க. இந்த ஈகோக்குள்ளே மாட்டிக்கிட்ட கணவனோ மனைவியோ குழந்தைங்களோ யாருமே நிம்மதியாக இருக்கிறது இல்லை. இதை விட கூட இருக்கிறவங்களே நிம்மதியாக இருக்கிறது இல்லை. அண்டு டெய்லி யார்கிட்டயோ போய் எனக்கு இது சரிப்பட்டு வரல சரிப்பட்டு வரலன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் அவசியமே இல்லை. ஈகோ வந்து எந்த விதத்துலையும் சாப்பாடு போடாது. ஈகோ வந்து பட்னி போடும். எந்த பட்னின்னு சொல்கிறதுன்னா வாழ்க்கையே பட்னி போட்டுடும், புரட்டி போடும். இந்த இடத்துல தகுதி இல்லாத எதிர்பார்ப்புங்கிறது எங்கன்னா கரெக்ஷன்ஸ் இல்லாத லைஃபுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறது வந்து ஒரு கண்டிஷன். சரி, ரொம்ப ஒபீஸாக இருக்காங்க, try to reduce twenty kilos in your weight. போய் நிற்கும் போதே எந்த விதமான உனக்கு மறுப்பும் இல்லாத ஒரு ஆளாக போய் நில்.
இன்னைக்கு வந்து இந்த ஒபீஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய டாப்பிக்காக போயின்னு இருக்கு. என்னன்னா, முன்னெல்லாம் நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னாக்கா, அவ இருக்கிற லெ லெவலில் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒருத்தர் கமெண்ட் எடுக்கக்கூடாது, இல்லை அவங்களுடைய சுய இது அப்படிங்கிறது.
அப்படி இருக்கலாம்.
ஆனால் இன்னைக்கு தான் எல்லாரும் என்ன உணர்ந்திருக்காங்கன்னா, நிறைய விதமான நோய்களுக்கு மூல காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது அந்த பாடியோட வெயிட்டு. நம்முடைய உடம்புக்கு தகுதி இல்லாத வெயிட்டை நம்ம சுமக்கும் பொழுது நமக்கு வந்து எல்லா விதமான இதுவும் வருது. முக்கியமாக திருமண பந்தத்தில் அது ஒரு பெரிய தடங்களை ஏற்படுத்துறது. மென்சுரேஷன் சைக்கிள்லேருந்து ஆரம்பித்து எல்லாத்துலேயுமே அது நிறைய பிரச்சனை வருது. அப்படிங்கிறதால இப்போ வந்து அந்த ஒபீஸ் அப்படிங்கிறத ஒரு அது வந்து ஒரு டிசீஸாகவே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு அந்த இன்ஜெக்ஷன் அதெல்லாம் வந்து ரெகுலராக எல்லாரும் எடுத்துக்க ஆரம்பிச்சாச்சு.
இங்கே வந்தாச்சு.
இந்தியாலேயும் அது பெரிய லெவலில் வந்துடுது. இந்தியாவில் வந்து அந்த ஒபீஸ்க்காக நம்ம இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு உடம்ப க கம்மி பண்ணுறது, நான் இருக்கிறபடி இருக்கேன், இந்த அதுக்கு கல்யாணம் தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்ல முடியாது அப்படிங்கிற லெவலில் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கு.
பெண்ணோ அல்லது பையனோ லிஸ்ட்டு ஒன்று வச்சுருக்காங்க, இப்படி இப்படி இப்படின்னு ஒன்று ஒன்றா டெக் பண்ணிட்டே வராங்க. எங்கேயாவது காம்ப்ரமைஸ் பண்ணணும்னா தேவை இருந்தால் பண்ணுறாங்க, அதர்வைஸ் காம்ப்ரமைஸே பண்ணுறது இல்லை. இப்படி இருக்கும்போது தேடுதல் போது நியாயமான தேடுதலாக இருக்கணும். அதுதான் வந்து லைஃபுக்கு நிம்மதியாக இருக்கும். எந்த விதமான தான்கிற அகங்காரமும் இல்லாத வாழ்க்கையை வாழும்போது சிறப்பானதாகவே இருக்கும் ஆக்சுவலாக.
கரெக்ட்.